வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
இப்பொழுது நல்ல மிளகு சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்கலாம். பங்கேற்கிறார் ஆறுகாணி சி பொன்னுலிங்கம் அவர்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயங்களை வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் ரப்பர் விவசாயம் செய்யோம், நல்ல மிளகு விவசாயம் செய்யும், பின்ன அந்த இடத்துல தென்னைகளும் உண்டு, வாழைகளும் உண்டு, பல விவசாயங்களும் செய்யும்.
ம். ம். ம்.
நமக்கு வந்து நல்ல மிளகு தென்னை இப்போ கூடுதல் மகசூல் கிடைக்கிறது நல்ல மிளகு.
விவசாயத்தில்னு பார்க்கும்போது அதிக அளவில் வந்து ரப்பர் சாகுபடி செய்கிறீங்க, தென்னை சாகுபடி செய்கிறீங்க, வாழை சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்
அதிக அளவுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து நல்ல மிளகு தான் வந்து அதிக அளவில் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், நல்ல மிளகு தான் அதிகமாக மகசூல் கிடைக்கிறது.
இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஏரியாட்டு இருக்குது?
எங்கள் ஏரியா வந்து ஏற்ற இறக்க ஏரியா, மலையோர பகுதி.
மலையோர கிராமம்.
அதே டைமில் கரிசல் மண் நிறைந்தது.
ம்.
அந்த கரிசல் மண் நிறைஞ்ச இடத்துனால கூடுதல் மகசூல் கிடைச்சிட்டு இருக்கு.
ம்.
மண்ணுகளும் நம்ம கொத்தி இழக்கும் போது நல்ல மண்ணுகளும் பதமான கிடைக்கும். அதுக்கு பிற்பாடு நமக்கு நல்ல மிளகு சடணுமெங்கி ஒரு ரெண்டு அடி மண் கிளச்சி மண்ணை எடுத்துட்டு அது கூட நமக்கு சாணமும் பொடிச்சு நல்லா காய வச்சு பொடிச்சு அது கொடுத்துட்டு கொஞ்சம் வேப்ப முன்னாக்கும் பொடிச்சு குழச்சி பண்ணி கொஞ்சம் போட்டு அப்புறம் மண்ணை மூடிட்டு நமக்கு தேவையான இப்போ கரிமுண்டை வேணுமா, கொட்டியானம் வேணுமா, இப்போ பன்னி உரம் வேணுமா, இதுகளில் ரெண்டு அடிக்கு கட் பண்ணி எடுத்து அதில் நட்டு வச்சு வெள்ளம் மூடணும்.
ம். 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 இப்போ நல்ல மிளகுன்னு பார்க்கும்போது அதுலேயும் வந்து பல ரகங்கள் இருக்குது.
பல ரகங்கள் இருக்குது. அதான் அதில் கொட்டியானம் இருக்குது, கரிமுண்டை இருக்குது, பாலா இருக்குது, பன்னி உரம் ஒன்று இருக்குது.
ம். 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 நீங்கள் எந்த மாதிரி ரகங்களை வந்து தேர்வு செய்து நட்டிருக்கீங்க?
நான் வந்து தேர்வு செய்தது கரிமுண்டை.
கரிமுண்டம் தான் அதிக அளவில் வந்து சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், ஓ ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது மலையோர கிராமமாக இருக்குன்னு பார்க்கும்போது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த நிலப்பரப்பை வந்து நீங்கள் எப்படி சமன்படுத்துறீங்க?
பிக்காசு வச்சு கொத்தி இலக்கி நம்ம மரம் அதில் எந்த மரத்தில் படத்தை கொடி அந்த மரத்துக்கு ஏற்றவாறு அந்த இடத்த நம்ம சம நிரப்பாக்கணும். கொத்தி களத்தி பறக்கி எடுத்து மண்ணு நிரப்பாக்கி அந்த இடத்துல நமக்கு நட்டு கொடியை நம்ம அந்த மரத்தில் படுத்தி விடு கணக்கு பண்ணி இது பண்ணணும்.
இப்போ அந்த கொடி தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை சார்பிலேருந்து அந்த கொடி நாற்றுகளை வாங்குறதா, இல்லை வந்து நீங்களே வந்து அந்த கொடிகளை வந்து தேர்வு செய்து நீங்களே உற்பத்தி பண்ணி எடுக்கிறது தானா?
நமக்கு தெரியாமல் இருந்தால் தோட்டக்கலை நாடணும். தெரியுமா இருந்தால் நமக்கு என்ன இனம் என்ன குளோன் வேணுமோ அந்த நமக்கு இலைகளை பார்க்கும்போது நமக்கு தெரியும், தண்டுகளை பார்க்கும்போது தெரியும். அதை பார்வையிட்டு நமக்கு அந்த அந்த கொடியிலிருந்து தரையில் படர்ந்து வரும் வள்ளிகள், அதில் நம்ம வெட்டி அடுத்து வந்து ரெண்டு அடிக்கு முழுந்த வேறு போகும். வேர்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தாளை வச்சு வெட்டி அதை கணக்கு பண்ணி ரெண்டு அடிக்கு வெட்டி நமக்கு வந்து தேவையுள்ள மரத்தில் நான் சொன்ன போல குழி எடுத்து அதில் சாணம் கொஞ்சம் பொடியும் போட்டு நம்ம வெட்டி நடணும்.
இப்போ அந்த கொடிகளை நீங்கள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது இந்த இளம் கொடிகளை தேர்வு செய்கிறீங்களா, இல்லை வந்து முத்தின கொடிகளை தேர்வு செய்து எடுக்கிறதுனா?
முற்றின கொடி தானே வேணும். இளங்கொடிகள் நமக்கு மழை உடனே இல்லைங்க பட்டு போகும். முற்றிய கொடி தானே போடணும்.
முத்தின கொடிகள் தான் எடுக்கணும்.
ஆமாம்மா.
சரி, இப்போ நான் நடைமுறை பண்ணணும்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மரங்களில் வந்து பற்றி படுற வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து எந்த மாதிரி மரத்தில் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஐனி மரத்தில் படுத்தலாம், பலாமரத்தில் பதிவு செய்யலாம், சீலாந்தி அதாவது பூவரசு அதில் படுத்தலாம், கொன்னைன்னு சொல்லுவாங்க, கொன்னை மரத்தில் படுத்துக்கலாம், மாமரத்தில் போடலாம், தென்னை மரத்தில். மரம் நமக்கு நில மரங்களில் எல்லா மரத்துலையும் நமக்கு போட்டு கட்டி விடணும். வளர தெழுப்பு மேலே வளர வளர நம்ம கட்டி விடணும். அந்த வேறு மரத்தில் பிடிக்கணும். பிடிக்காம இருந்தால் அதுக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். அது கட்டி விடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பிடிச்சி விடும்.
இப்போ முதல்ல வந்து ஒரு நாற்று எடுத்து நம்ம நடணும்னு பார்க்கும்போது என்ன அளவில் குழிகள் எடுத்து நம்ம வந்து நட வேண்டிய இருக்கும்?
ஒரு மரம் நிற்கிது, மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி நீக்கி ஒரு ரெண்டு அடி மண்ணை கொத்தி அழக்கி அந்த மண்ணை மேலே எடுத்துட்டு மண்ணை மூடும்போது கொஞ்சம் நல்லா காஞ்ச சாணம் அதில் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்து நல்லா பொடிச்சிட்டு அதுக்குள்ளே போட்டு மண்ணும் போட்டு அப்புறம் இந்த எந்த செடி கொண்டு வந்துருக்கோமோ அந்த செடி அதில் வச்சு இது பண்ணி விடணும்.
இப்போ நடவு முறைன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி காலகட்டத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அந்த காலகட்டம் நமக்கு வந்து கோடை காலம் கழிஞ்சிட்டு மழைக்காலம் வரும். ஜூன் மாதம், ஜூன் ஜூலையில் நமக்கு அது நடவு செய்ய நல்லா இருக்கும். ஏன்னா மழை ஃபுல்லாக கிடைக்கும். அப்போ அந்த செய்யும்போது நமக்கு வேறு வெள்ளம் விடாண்டாம் ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா பதிஞ்சு கிடைக்கும், நம்ம பலன் கிடைக்கும்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது அது ஜூன் ஜூலை மாதத்துலன்னு பார்க்கும்போது தென்மேற்கு பருவமழை வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் வந்து நம்ம அந்த நடவு முறையை வந்து தேர்வு செய்கிறது நல்லது.
ஆமாம், ஜூன் ஜூலை இந்த தென்மேற்கு பருவமழை இருக்கும்போது அந்த டைமில் தான் தேர்வு நல்லது.
இப்போ உங்கள்கிட்ட பார்க்கும்போது எத்தனை ஏக்கரில் வந்து நீங்கள் நல்ல மிளகு வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நான் ஒரே ஏக்கரில் கிட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சி செடி கூட நான் போட்டிருக்கேன். இப்போ போட்டு இப்போ மகசூல் கிடச்சிட்டு இருக்கு.
அது ம் அது வந்து ஒரே ரகமா இல்லை பல ரகங்கள் சாகுபடி செய்கிறீங்களா?
நான் போட்டுக்கிறது கூடுதல் கரிமுண்டு, கொஞ்சம் கொச்சி நடனம் உண்டு.
கொட்டை நடவும் வச்சுருக்கீங்க, கருமுண்டமும் வச்சுருக்கீங்க.
ஓ ஆமாம் ஆமாம் வச்சுருக்கு.
அது பலன் எடுக்கன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் வர ஆகும்?
மூணு வருஷத்தில் பலன் எடுக்கலாம். நம்ம தெளித்து வரும்போது கட்டி பறைக்கிறது நம்ம கொஞ்சம் வளங்களும் செய்து மண் இலைக்கு பறை கொடுக்கும்போது மூணு வருஷத்தில் பலன் கிடைக்கும்.
நல்ல மிளகு கொடி வச்ச பிறகுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்கலாம்னு சொல்கிறீங்க.
பலன் கிடைக்கும்.
இப்போ ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம அந்த பராமரிப்பு முக்கியத்துவம் வந்து எப்படி கொடுக்க வேண்டியிருக்கும்?
பராமரிப்பு ஆண்டுதோறும் அந்த கொடியை சுற்றி ஒரு ரெண்டு அடி சுற்றி பிக்காசு வச்சு மண் களைச்சி கொஞ்சம் மண்ணை பதப்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் இந்த கொடி வள்ளி மரத்தில் படரும் போது அதை கட்டி கொடுக்கணும்.
ம். ம்.
மீண்டும் நம்ம நட்ட இடத்துலேருந்து மீண்டும் தெளுப்பு அடிக்க வரும், கிளைகள் அடித்து வரும், அந்த பிரா ஆமாம் பிராஞ்சுகள் வரும்.
அந்த பக்க கிளைகள்
அதுகளையும் ஒன்று ரெண்டு கொடிகளால் வச்சு மரத்தில் பிடிச்சி கட்டி விடணும்.
நம்ம தான் கட்டி விட வேண்டியிருக்கும்.
ஆமாம், நம்ம நம்ம தான் பராமரிக்கணும்.
ம்.
நம்ம மட்டும் நமக்கு தான் தெரியும்.
ம்.
அந்த வள்ளிகளை பிடிச்சி கட்டி விட்டால் நமக்கு கூடுதல் கொடி நிறைய படர்ந்து போகும்.
ம்.
கொடிகள் நிறைய படர்ந்து வந்தாலும் நமக்கு அது கிளைகள் அடித்து நல்லா தாறு விழும்.
ம்.
இல்லைங்க ஒரு கொடி மாத்திரம் போகும். இதுலேருந்து நிறைய தெளுப்புகள் வரும்.
ம்.
நமக்கு ரெண்டு மூணு தெளுப்புகளை விட்டுக்கிட்டு பத்து தெளுப்பு வரும்னு சொன்னால் ஒரு கொடியிலேருந்து ஒரு மூணு தெளுப்பை விட்டுட்டு ரெண்டு மூணு தெளுப்பை நமக்கு மரத்தில் மீண்டும் பிடிச்சி கட்டி விடணும்.
ம். ம். இதே இது பார்க்கும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து பல மரங்களில் வந்து நீங்கள் வந்து அந்த கொடிகளை வந்து பற்றி படர வச்சு கட்டி விட்றீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மரத்துக்கு ஏதாவது பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, மரத்தை பாதிப்பு ஒன்றும் இல்லை, இல்லை மரத்தை பாதிப்பு.
எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆனால் நமக்கு இது நல்லா வளரணுமங்கி மரங்களும் சோறைகளை வெட்டி விடணும்.
ம். அந்த மரத்தினுடைய கிளைகளை
ஆமாம், கிளைகளை வெட்டி விட்டாலே இதுகளுக்கு வெயில் கிடைக்கும். வெயில் கிடைச்சாலே இது நல்லா வளரும், நல்ல பலனும் கிடைக்கும். வெயில் கிடைச்சி நல்லா தெளித்து வளராது. அப்போ அந்த மரங்களுக்கு கிளைகளை வெட்டி விடணும்.
உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி என்னென்ன உரங்கள் கொடுக்குறீங்க?
அதாவது செயற்கை உரம் வேண்டாம், இயற்கை உரம், அதாவது சாணம். இதுக்கு பெஸ்ட்டு சாணம், ஆட்டுக்கு சாணம், சாம்பல் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதில் கிருமிகள் இல்லாமல் இருக்க வேண்டி கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் கலந்து மிக்ஸ் பண்ணி அதை குறைச்சி குறைச்சி ஆண்டைக்கு ஒரு ஒரு தவணை ரெண்டு தவணை மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். அதே டைம் சில டைம்களில் இந்த நோய்கள் அடிக்கும், வெள்ளை வெள்ளை எறிஞ்சு அந்த மூடுகளை விடணும், நோய்களும் வரும்.
நோய்கள் வர வாய்ப்பு இருக்கும்.
அப்போ இந்த வேப்ப புண்ணாக்கு இதுகெல்லாம் போட்டு இது பண்ணி விடும்போது நோய் மாறும்.
இப்போ நோய்கள் கூட சொல்கிறீங்க. இப்போ நோய்களை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி நோய்கள் வந்து அந்த நல்ல மிளகு அந்த கொடியில் வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது?
கொடிகள் இப்போ வந்து பழைய கொடிகளுக்கு மஞ்சளிப்பு விழுந்து கொடிகள் பட ஆரம்பிக்குது.
ம்.
நிறைய மகசூல் காய்ச்சிருக்கும்.
ம்.
அதை கொடி நம்ம பார்த்தா நிறைய மஞ்சள் மேலேருந்து கீழே மஞ்சள் அடிச்சு இலைகள் பழுத்து மஞ்சளிப்பு.
ம். ம். ம்.
இப்போ அதுக்கு நமக்கு வேறு நோய்களுக்கு மருந்து யூஸ் பண்ணணும்.
அது வந்து நீங்கள் எப்படி அடிக்கிறீங்க அந்த மருந்துகளை பொறுத்தவரை பார்க்கும்போது? நீங்கள் வந்து வேளாண்மை துறையை அணுகி அடிக்கிறதா இல்லை வந்து நீங்களே வந்து அந்த உரக்கடையிலேருந்து வாங்கி அடிக்கிறதானா?
ஆமாம், வேளாண்மைத்துறையில இருந்தோன்னா உரக்கடைகள் இருந்து அவங்க இது பண்ணிச்சுருக்காங்க. அவங்க வந்து போலா மிக்சர் வாங்கி அந்த ஸ்ப்ரே பண்ணி அடிக்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். அது வந்து நீங்கள் அந்த இலையில படம் மாதிரி வந்து ஃபுல்லாக படணும்.
ஆமாம், படும்போது அதே போல் தாளையும் அந்த சுத்தம் செய்யணும். அந்த சப்பு சவறு ஒன்றும் சவறு இல்லாத அளவுக்கு மூட்டைகளில் போட்டுட்டு தானே அந்த இதெல்லாம் அடிக்கும்போது அது மாறும்னு சொல்றாங்க.
அந்த தார் வாரன்னு பார்க்கும்போது எந்த மாதத்தில் வந்து தார் வர ஆரம்பிக்கும்?
தார் வாரது அது அந்த கோடை காலம் ஒரு நமக்கு வந்து டிசம்பர் ஜனவரியில் மிளகுலாம் கம்ப்ளீட்டாக நம்ம மகசூல் எடுத்துருவோம்.
ம்.
அப்புறம் வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நாலு மாதமும் காய்க்காது, மழையும் இருக்காது. அந்த கொடிகள் எல்லாம் தண்டுகளை அப்படியே நிற்கும், ஒன்றும் தெடுக்க செய்யாது. அதுக்கும் பிற்பாடு மழை பெய்யும். மே பதினஞ்சு கிடைச்சாச்சுன்னா மழை பெய்யும். மே ஜூன் ஜூலை மழை பெய்யும் போது நல்ல தெளுத்தும் தாரும் வரும். அதுக்கும் பிற்பாடு நம்ம தாறு ஒன்று ரெண்டு விழும். அதிகமாக விழுறது ஜூன் ஜூலை தானே.
இப்போ ஒரு மூன்று ஆண்டுக்கு அப்புறம் வந்து இந்த காய்ப்பு திறன் இருக்குன்னு சொன்னீங்க. முதல் ஆண்டை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு கொடியிலிருந்துன்னு பார்க்கும்போது எவ்வளோ கிலோ வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
மூணு ஆண்டுக்கு ஒரு கொடியிலேருந்து அந்த தெளுப்படிக்கிறது போல ரெண்டு கிலோ கிடைக்கும், சில கொடியில் அரை கிலோ கிடைக்கும், சில ஒரு கிலோ கிடைக்கும். நல்ல வெயில் ஏற்றங்கி நல்லா ரெண்டு கிலோ கிடைக்கும், சில கொடிகளில் ஒரு கிலோ கிடைக்கும் முதல் வருஷம். அப்புறம் அது ரெண்டாவது வருஷங்கும் போது மீண்டும் அது அந்த கொடி எவ்வளோ வளர்ந்து போகுதோ அதை அனுசரித்து நமக்கு மகசூல் கிடைக்கும். அதான் நமக்கு முக்கியம் வந்து சோலை இல்லாமல் இருக்கணும், நிழல் இருக்கக்கூடாது.
நிழல் இருக்கக்கூடாது.
அப்போ வளர்ந்து வளர்ந்து அந்த அடிக்கு தந்தால் அதுக்கு நாலு சுற்றம் முளவு பிடிச்சி படர்ந்த கொடிகளை வலையில் கட்டி விடணும். கட்டி விட்டாலே நமக்கு தாறு நாலு சு கரங்கி நாலு சைடும் வரும். அது வந்தால் நமக்கு கூடுதல் மகசூல் கிடைக்கும். ரெண்டு கிலோங்க நாலு கிலோ கிடைக்கும்.
இப்போ அந்த அந்த தார் வந்ததுலேருந்து விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துக்கு பிறகு வந்து நமக்கு விளைச்சல் வந்து கண்டுபிடிக்க முடியும்?
ஆறு மாதத்தில் விளையும்.
ஓ, ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதத்தில் விளையும் போது அது வந்து இப்போ ஃபஸ்ட்டில் போடும்போது பச்சை கலர், விளையும் போது அது சிவப்பு கலர் ஆகிரும். பின்னர் சிலர் சிவப்பு கலர் ஆகும் முன்னாடி அந்த டைமிலே பறித்து எடுக்கணும்.
அந்த பழுத்த பிறகு தான் வந்து பறிக்கிறது நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிவப்பு கலர் அடிக்க முன்னாடியே பறிக்கணும். சிவப்பு கலர் நல்லா பழுத்து போனால் அப்புறம் கீழே விழுந்து போகும். அதனால் சிவப்பு அடித்து வரும்போது வளர்ந்து நமக்கு தெரியும். பிடிச்சி பார்த்தா பொட்டாது, பொட்டாலேங்கி நமக்கு அதை பறித்து எடுத்து நம்ம காய வச்சு கடை எடுக்கணும்.
இப்போ பறிக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி பறிக்கிறீங்க? இப்போ அந்த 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 தாரோட நீங்கள் கிள்ளி எடுக்கிறதா, இல்லை வந்து அந்த காயை மட்டும் நீங்கள் உருவி அப்படி எடுக்கிறது தானா?
இல்லை இல்லை, தாரோடு தான் பறித்து எடுக்கணும்.
ம்.
தாரோடு தான் கிள்ளி எடுக்கணும். ஏணி வச்சு தாரோடு தான் கிள்ளி எடுத்து பறித்து கொண்டு வந்ததுன்னா நமக்கு அப்புறம் ஒரு முறத்துலேயோ தரையில் போட்டு நமக்கு அந்த தாறு வேறு நல்ல மிளகு வேறு அப்படி பிரித்து எடுக்கணும்.
ம். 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 நீங்கள் வந்து அந்த தாரோட தான் பறிக்கிறீங்க.
தாரோடு தான் பறிச்சு தரணும்.
இப்போ அந்த பறிக்கிறேன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட சில டைம் வந்து இருபது அடி முப்பது அடி உயரத்தில் வந்து நல்ல மிளகு அந்த கொடிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் எப்படி பறிக்கிறீங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு ஏணிகள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் மேம், ஃபஸ்ட்டில் யானை வைப்போம். அதில் பழுது ஏழு பழுது, எட்டு பழுது, ஒம்பது பழுது, பதினோரு பழுது அது வரைக்கும் பறிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே எட்டாமல் இருந்தால் சில டைமில் கிளைகள் போயிருக்கும், கிளைகள் நின்று பறிக்கும். அதுக்குன்னு எட்டாமல் கிளைகள் இல்லாமல் இருந்தால் சில ரெண்டடி கம்பு வச்சு அதை மேலே கயிறு வச்சு கட்டிக்கிட்டு அதில் நின்று பறித்து எடுக்கணும். அதில் சிலது ரெண்டு கம்பு மூணு கம்பு நம்ம கார் எட்டணும், படி பறித்து கட்டிக்கிட்டு அதுக்கு முறை பறித்து முடிஞ்ச பிற்பாடு அதை அவுத்து எடுத்துடுவோம்.
படி மாதிரி வச்சு கட்டி. சரி, இந்த மாதிரி ஏணிகள் வந்து நீங்கள் அந்த கொடியில் வந்து சாய்ச்சி பறிக்கும்போது பார்க்க அந்த கொடிகளுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அதனால் பாதிப்பு ஒன்றும் இல்லை. பின்ன அது மிளகு பைய ரொம்பையும் ஸ்பீடாக இது பையை தான் பதிச்சு வைக்கணும். இல்லைங்க மிளகு மட்டும் மிளகு சரிஞ்சு போகும்.
ம்.
சதையாத அளவுக்கு அது சரி பண்ணி வைக்க.
ம். பறிச்சு நீங்கள் அதாவது எப்படி உலர போடுறீங்க?
தார் வேறு மிளகு வேறு எடுத்துட்டு நல்ல முறங்களில் போட்டு வெயிலில் போட்டு உணவு.
அது பறிச்சதுலேருந்து எத்தனை நாள் பிறகு அந்த அந்த தாரை வந்து நீங்கள் தனியாக பிரித்து எடுக்கிறீங்க?
இல்லை, அடுத்த நாளைக்கே பிடிச்சி எடுத்துருவாங்க.
ஓ! அடுத்த நாளே பிரிச்சுருங்க.
அடுத்த நாளே சிலர் பச்சைக்கு கடையில் விலைக்கு கொடுப்பாங்க. தார் வேறு இதை வேறு பச்சை சவிட்டி அன்னைக்கு வந்து பச்சையை கொடுக்கணும்.
ம். நீங்க எப்படி அத வந்து விற்பனை செய்றீங்க?
சில டைம்கள் நமக்கு பைசாக்கு தேவை இருந்தால் பச்சை கொடுப்போம்.
ம்.
இல்லாமல் இருந்தால் அதை காய போட்டு நமக்கு வாய்ப்பட்டு வச்சுட்டு பைசா விலை கூடும்போது அந்த டைமில் கொடுப்போம்.
அப்படின்னு குடுக்குறீங்க.
ஆமாம்,
இப்ப நீங்க கூட வந்து ரெண்டு ரகம் சாகுபடி செய்றேன்னு சொன்னீங்க. ஒண்ணு வந்து கருமுண்டன், இன்னொன்னு வந்து கொற்றநாடன்.
கொச்சினாடு
இப்ப இந்த ரெண்டு ரகங்கள் வந்து நீங்க தனித்தனியா பறிச்சு எடுக்கிறதா? இல்ல ரெண்டு ரகங்களும் ஒரே இதுல வந்து பறிச்சு நீங்க விற்பனை செய்றதானா?
கரிமுண்டை வந்து டிசம்பர் மாதம் பறிச்சோம்னு சொன்னால் கொச்சினாடை வந்து அது பின்ன ஒரு மாதம் கழிச்சு தான் பறிக்க முடியும்.
தனித்தனியா தான் பறிக்கிறீங்க.
ஆமாம், தனித்தனியாக பறிக்கணும். அது அதுக்கும் பிற்பாடு விளைஞ்சி கிடைக்கும் கொச்சினாடை.
ம்.
இது நாங்கள் இது பறிச்சுட்டு ஒரு மாதம் கழியும் அது விளைஞ்சி வரும்போது.
ம். நல்ல மிளக பொறுத்தளவு பார்க்கும்போது ஆண்டுக்கு எத்தன தடவ வந்து காய்ப்பு திறன் இருக்க வாய்ப்பு இருக்கு?
ஆண்டுக்கு ஒரு தவணை தான் காய்க்கும். பின்ன சில கொடிகள் வந்து மழை பெய்தாச்சுன்னா மீண்டும் மீண்டும் தெளுப்பாலே அடிக்கும். நம்ம பறித்து எடுக்கும் போது மீண்டும் அதில் தெளுப்பு வரும்.
விலையில ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? கருமுண்டனுக்கும், கொற்றநாடனுக்கும்?
இந்த விலையெல்லாம் ஒரே விலை தானே.
ஒரே விலை தான்.
நம்ம நல்லா காய வச்சு நல்லா காயணும். காஞ்சது தான் விலை எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான்.
காரத்தன்மை எப்படி இருக்கு?
காரத்தன்மை ரெண்டு ரெண்டும் ஒரே ஒரே காரத்தன்மை உண்டு.
ம். காரத்தன்மைன்னு பார்க்கும்போது ரெண்டு ரகத்திலயும் வந்து காரத்தன்மை இருக்கும்.
ஒரே காரத்தன்மை தானே.
ம். அது சந்தைப்படுத்தன்னு பார்க்கும்போது இப்ப நீங்க கூட சொன்னீங்க வந்து அத வந்து காய போட்டு நீங்க வந்து சந்தைப்படுத்துறீங்கன்னு சொன்னீங்க. இப்ப அந்த சந்தைப்படுத்துறேன்னு பார்க்கும்போது இந்த நம்ம அந்த வெயில்ல வந்து எத்தன நாள் வந்து நம்ம உலர போட்டு நம்ம குடுக்குறது நல்லது?
நல்லா ஒரு மூணு நாள் போதும். மூணு நாளில் அது நல்ல முறையில் காய வச்சு அப்புறம் முறம் வச்சு நல்லா பாத்தி அதில் வந்து நல்ல விளையாத்த மிளகு உண்டங்கி அதை நமக்கு பிரித்து தனியாக எடுக்கணும்.
ம். ம். ஓ! தரம் பிரிக்கிறீங்க.
ஆமாம், அதை நல்ல விளையாத்த மிளகு கொண்டு போனால் அவங்க விலை குறைச்சிடணும். நல்ல விளையாத்த மிளகா பாய்ச்சி பறைக்கணும். விளையாத்த மிளகா எடுத்துடணும்.
ம்.
நல்லா விளைஞ்ச மிளகுக்கு தானே நல்ல பைசா கிடைக்கும்.
அது வந்து நீங்க எங்கே சந்தைப்படுத்துறீங்க? இப்ப வந்து நீங்க ஊர்லயே குடுக்குறதா? இல்ல அந்த வெளி மார்க்கெட்ல வந்து நீங்க குடுத்து விற்பனை பண்றதானா?
நம்ம கடைகளில் ஊரில் கொடுக்கும்.
ம்.
அவங்களுக்கு வெளியிலிருந்து இந்த ஆர்டர் வரும். இந்த நார்லேருந்து கோட்டாவிலேருந்து ஆர்டர் வரும். ஆர்டர் வர வர அவங்க கொடுக்கணும். அவங்க வந்து ஒரு அஞ்சூறு கிலோ ஆயிரம் கிலோ அவங்க கொண்டு போவாங்க. ரெண்டாயிரம் கிலோ மூணு.
ம்.
நம்ம வந்து நூறு கிலோ இருநூறு கிலோ நம்ம கொடுப்போம்.
இதே இது நீங்க மதிப்பு கூட்டி கூட நீங்க அந்த நல்ல மிளகா வந்து பண்றீங்களா? அத வந்து ஊற போட்டு வெள்ளை மிளகாட்டு கூட எடுத்து மதிப்பு கூட்டி பண்றீங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் சரி.
நீங்க வந்து நல்ல மிளகா வந்து அப்படியே எடுத்துட்டு நீங்க வந்து சந்தைப்படுத்துறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதே இது இயற்கையினால கூட வந்து ஏதாவது பாதிப்புகள் வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
இந்த இயற்கைனால பாதிப்பு உண்டு.
ம்.
இயற்கை தான். இதுக்கு இயற்கை நல்லா இல்லைங்க ஒன்றும் கிடைக்காது.
ம்.
சில இதில் நூறு கோடி உண்டங்கி இந்த இயற்கை பாதிப்பு உண்டங்கி சில கொடிகள் தெளுக்காது, அப்படியே நிற்கும்.
ம்.
சில கொடிகள் நல்லா தெளுக்கும். அது இயற்கைனால உள்ளது. அது இப்போ ஆண்டுதோறும் வர வர இப்போ மகசூல் குறைஞ்சிட்டு இருக்கு. அது இயற்கைன்ற சூழ்நிலை வேறுனால குறைஞ்சிட்டு வருது.
பாதிப்புனால. இதே இது வனவிலங்குனால ஏதாவது பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, வனவிலங்குனால பாதிப்பு இல்லை. பாதிப்பு உண்டு, குரங்குனால பாதிப்பு உண்டு.
ம்.
நமக்கு ஒரு இருபது அடியில் மிளகு வளர்த்து விட்டுருக்கோன்னு சொன்னால் குரங்குகள் இந்த மரத்தில் ஏறி இந்த மிளகு கிடக்கிற டைமில் அப்படியே மேலே இருந்து கீழே இருந்தால் அந்த மிளகுகள் அப்படியே எல்லாம் கீழே விழுந்துடும்.
ம்.
ஏறி இறங்கும் போது எல்லாம் தொழிஞ்சி கொடிகளையும் இதாக்கிறோம்.
அந்த கொடிகள வந்து பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
கொடிகளையும் நிறைய கீழே தள்ளிடும். அதனால் குரங்கினால பெரிய பாதிப்பு இல்லை.
ம். என்ன அளவுல வந்து வருமானம் இருக்கு இந்த நல்ல மிளகு சாகுபடியை பொறுத்தளவு பார்க்கும்போ?
ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு நல்ல முறை நம்ம பயிர் செய்து நல்லா பேனை எடுத்தால் ஒரு நாலு லட்சம் ரூபா கிடைக்கும்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது நம்ம அந்த முறையாட்டு நல்ல மிளகை வந்து பராமரித்து இயற்கை கால சூழ்நிலை வந்து நமக்கு ஒத்து கிடச்சுன்னு பார்க்கும்போது நல்ல மிளகு வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
நல்ல வருமானம் இதுதான். நமக்கு இயற்கையோட சூழ்நிலை நல்லா இருந்தால் நல்ல முறை தானே நமக்கு நல்ல ஒரு விவசாயம்.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது நல்ல மிளகு சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நல்ல மிளகு சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் ஆறுகாணி சி பொன்னுலிங்கம் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இத்துடன் இந்திய வேளாண் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது.